Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ காணாபத்யம் நிகழ்வில் நாம் விநாயகரின் வினோத லீலைகளை தொடர்ந்து சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வருகிறார் திசை மாறிய பிள்ளையார். மத்வாச்சாரியார் உடுப்பியில் ஸ்தாபித்த கிருஷ்ணனை தீண்டத்தகாதவர் என கூறப்படும் கனகதாசர் என்பவர் இக்கோவிலுக்குள் வர இயலாமல் வெளியே இருந்து பாடியதால் அவருக்கு தரிசனம் தருவதற்காக கண்ணன் திசை மாறி அமர்ந்தான் என்று கூறுவர். ஏனென்றால் பகவான் பக்த பிரியர். அதே நிலையில்தான் கண்ணனை நாம் இன்றும் தரிசனம் செய்கிறோம். ஒரிசா புவனேஸ்வர் கோவில் அருகே கூர்ம அவதார கோவில் ஸ்ரீ ராமானுஜர் வந்தபோது அவரும் திசை மாறி அமர்ந்துள்ளதை இன்றும் நாம் காணலாம். அதே போன்று பேரளம் அருகே கீழமாங்குடி என்னும் ஊரில் பிரதான விநாயகரான புலம்பெயர்ந்த அல்லது மங்கள சித்தி விநாயகர் இருந்தார். அவரை குறித்து சிந்திப்போம். கண்வரிஷியின் பரம்பரையைச் சார்ந்த வேத விற்பன்னர்கள் கேரள பாலக்காட்டில் வசித்து வந்தனர். 14ஆம் நூற்றாண்டு சமயம். ஒரு சமயம் வறட்சி, பஞ்சம் எல்லாம் தலைவிரித்தாட அவர்கள் தமிழகம் நோக்கி பயணம் வந்தனர். அச்சமயம் தங்கள் குலதெய்வமான விநாயகரையும் ஐயனாரையும் உடன் கொணர்ந்தனர். பொறாக்குடி என்னும் கிராமத்தில் தங்கினார்கள். தமிழர்கள் அவர்களுக்கு ஆதரவு அளித்தனர். அக்கிராமத்திலேதான் தங்குவார்களா அல்லது மீண்டும் மாற வேண்டிய நிலை நேருமா என அவர்கள் அறியவில்லை. ஆகையால் எடுத்து வந்த ஐயனார் மூர்த்தத்தையும் கணபதி மூர்த்தத்தையும் எங்கு ஸ்தாபிப்பது என்கிற எண்ணம் அவர்களது மனதில் இருந்தது. அவர்களில் ஒரு பெரியவருக்கு ஒரு கனவு வந்தது. அதனில், நீங்கள் தங்கியிருக்கும் இடத்தில் எறும்பு புற்று ஒன்று இருக்கிறது. அவ்விடம் ஐயனாரை பிரதிஷ்டை செய்யுங்கள். அந்த எறும்புகள் அங்கிருந்து கிளம்பி ஊர்ந்து எங்கு மறைகின்றனவோ அங்கு விநாயகரை பிரதிஷ்டை செய்யுங்கள் என்று உத்தரவு வந்தது. கடவுள் சம்பந்தமான கனவுகள் உண்மையானது. நடைமுறையில் செயல்படுத்த வேண்டும் என்பது ஒரு நியதி. அவ்வாறு மறுநாள் அப்பெரியவரும் சகாக்களும் காலை புனித நீராடி துதித்து எறும்பு புற்றை தேடினர். ஒருவாறாக எறும்பு புற்று இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து அங்கே ஐயனாரை பிரதிஷ்டை செய்தனர். அவ்விடம் புரசைக்குடி என்ற இடமாகிறது. எறும்பு செல்லும் வழியை பின்பற்றினர். வெகு தூரம் சென்ற பின் மறைந்தது.
கனவு ஆணைப்படி அங்கு கணபதியை கிழக்கு நோக்கி பிரதிஷ்டை செய்தனர். அவர்களது வாழ்வு மேன்மையுற்றதால் கோவிலும் கட்டினர். சிறிது காலத்தில் அங்கு அவர்களுக்கும் அந்த ஊர் மக்களுக்கும் மன நிம்மதி குறைந்தது. வருமானம் குறைந்தது. பஞ்சம் தலை தூக்கியது. பரிகாரம் செய்து பார்த்தார்கள். பலன் ஏதும் தெரியவில்லை. அந்த ஊர் மக்கள் சினந்தனர். நீங்கள் வந்ததால் தான், இந்த பிள்ளையாரை பிரதிஷ்டை செய்ததால் தான் இந்த நிலை ஏற்பட்டது என்று தூற்ற ஆரம்பித்தனர். அவர்களும் மனம் நொந்து கணபதியிடமே பரிகாரம் என்ன செய்யலாம், மீண்டும் இங்கிருந்து வெளியேறலாமா என்றெல்லாம் வேண்ட ஆரம்பித்தனர். பக்த பரிபாலகனான பகவான் பக்தர்களை அதிகம் துன்புறுத்துவதில்லை. அர்ச்சகர் கனவில் ஐயனார் புரசுக்குடியில் உள்ளார். என்னை நீங்கள் அவரை பார்க்கும்படி கிழக்கு நோக்கி பிரதிஷ்டை செய்துள்ளீர். இங்கு இருக்கும் துர்தேவதைகள் நான் இருப்பது பிடிக்காமல் உங்களுக்கு துன்பம் விளைவிக்கிறார்கள். ஆகவே நான் இன்று இரவு திசை மாறி மேற்கு பார்த்து அமர்ந்து விடுகிறேன். நாளை கோவிலில் நீங்கள் பார்க்கும் பொழுது நான் அவ்வாறே தரிசனம் தருவேன். சுபிக்ஷமும் சாந்தமும் வளரும், கவலை வேண்டாம் என்றார். மறுநாள் வியந்து கனவு கண்ட அர்ச்சகர் காலை ஸ்நானம் செய்து கொண்டு கணபதியை வணங்கி கோவில் செல்ல தானே திசை மாறி அமர்ந்துள்ள கணபதியை தரிசித்து நெகிழ்ந்து மற்றவர்களுக்கும் இந்த விஷயத்தை தெரிவித்து விசேஷ அபிஷேக ஆராதனைகள் செய்தனர். அப்பகுதி மக்கள் அதன் பிறகு நலமாகவும் செழிப்பாகவும் வளர்ந்தனர். கோவிலையும் அவர்கள் புதுப்பித்தனர். அந்த விநாயகர் பெயரும் திசை மாறிய மங்கள சித்தி விநாயகர் என ஆயிற்று. தொடர்வது விநாயகரும் வியாச காசியும் என்பதாகும். வேதவியாசருக்கு மகாபாரத இதிகாச வரலாறு மனதில் தோன்றவே பிரம்மா அவர் முன்பு தோன்றி அதனை எழுத்து வடிவில் எழுதிடப் பணித்தார். தமது யோசனையின் வேகத்திற்கு நாம் கூறுவதை யார் எழுத முடியும் என்று சிந்தித்த பொழுது கணபதி அவர் முன்னே தோன்றினார். எழுதுவதற்கும் இசைந்தார். ஆனால் ஒரு நிபந்தனை, பொருள் உணர்ந்து எழுத வேண்டும் என்று கூறவே விநாயகர் வேகத்திற்கு ஈடு கொடுக்க நடுநடுவே கடின பதங்களை உபயோகித்தாராம். பொருள் உணர்ந்து எழுத வேண்டுமே, தன்னை அவசரப்படுத்திவிடக் கூடாது என்பதற்காக நடுவில் விட்டு போய்விடக்கூடாதே என்ற ஒரு பயம். ஒரு வழியாக விநாயகர் எழுதி முடித்ததும் வியாசருக்கு மிகுந்த சந்தோஷம் ஏற்பட்டது. வாரணாசி என்னும் காசியில் கங்கை வடக்கு நோக்கி உத்தரவாகினியாக ஓடும் மணிகர்ணிகா காட்டருகே கிழக்கு கரையில் ராம்நகர் அல்லது வியாசகாசி என்ற இடத்தில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. இங்கு இப்போது அரண்மனை உள்ளது. கங்கை கரையோரம் வியாசர் நிறுவி வழிபட்ட சிவலிங்க கோவிலும் அருகே வியாச சமாதியும் உள்ளது. அதன் அருகே 64 கலைகள் கொண்ட சக்கரம் உள்ளது. வியாசர் 64 கலைகளையும் கற்றவர் என்பதற்கு இதுவே சிறந்த அடையாளம் என்கிறார்கள். வியாசர் வாழ்ந்த காலத்தில் வியாசகாசியில் யார் இறந்தாலும் முக்தி அடைவார்கள் என்பது நியதி. அதனால் கங்கைக்கு மேற்கு புறம் எழுந்தருளியுள்ள விஸ்வநாதர் அன்னபூரணி உறைந்த இடத்தில் மக்கள் வருவது குறைந்தது. இதென்ன வேடிக்கை என விஸ்வநாதர் நினைத்தார். தந்தை துயர் தீர்ப்பது தனையன் கடமையாயிற்றே. ஆதலால் கணபதி ஒரு வினோத காரியம் செய்தார். ஒரு சிறுவன் வடிவாக வந்து வியாசரிடம், இங்கு இறந்தால் முக்தியா, அது நிச்சயமா என்று கேட்க, வியாசரும் நிச்சயம் என்றார். முக்தி என்றால் என்ன என்று சிறுவன் வினவ, மறுபிறவி கிடையாது என்று வியாசர் கூறினார். ஒருவேளை முக்தி கிடைக்காவிட்டால் என்று சிறுவன் வினவ, நான் சொல்கிறேன், அது சத்தியம் நடக்கும் என்றார் வியாசர். சந்தோஷம். முக்தி கிடைக்காவிட்டால் என சிறுவன் மறுபடியும் கேட்க, வியாசர் கையை ஓங்கிக் கொண்டு கோபத்துடன் கழுதையாக பிறப்பான் என்றார். அதற்கு அச்சிறுவன், நீங்கள் சொன்னது சத்தியமே என்று விநாயகராக தரிசனம் தந்தார். ஆகா, நாம் கோபத்தின் வசப்பட்டு விட்டோமே என்று வருந்தி பாரதம் எழுதிய கணபதியை வியாசர் பணிந்தார். வியாச காசிக்கு எவரும் வரமாட்டார்கள். சிவன் தரிசனம் தந்தார். ஆத்திரப்படக்கூடாது, நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். இதை உணர்த்துவதற்கே இந்த நாடகம் என்றார். கவலை வேண்டாம், காசிக்கு வருபவர்கள் மேற்கு கரையில் உள்ள என்னையும் அன்னபூரணியையும் தரிசித்த பின்பு கிழக்கு கரை வந்து வியாச காசிலிங்கமாகிய உம்முடைய சமாதியையும் தரிசித்த பின்பு மேற்கு கரையில் உள்ள பைரவரை தரிசித்தால்தான் காசி தரிசன புண்ணியம் பெறுவார்கள் என்றார். வியாசரின் மனம் குளிர்ந்தது.
தொடர்வது ஒரே கோவிலில் 108 பிள்ளையார்கள் என்பதாகும். பிள்ளையார்பட்டி அருகில் உள்ள தலம் கீழ்கரை. இங்கு பிரதானமாக 8 கணபதிகள் உள்ளனர். சக்தி கணபதி, மகா கணபதி, சாம்ராஜ்ய கணபதி, நர்தன கணபதி, யாக கணபதி, விஜய கணபதி, சித்தி புத்தி கணபதி, லக்ஷ்மி கணபதி. இவர்களுடன் 50 வலம்புரி கணபதியரும் 50 இடம்புரி கணபதியரும் பிரதிஷ்டை செய்ய ஆக மொத்தம் 108 கணபதியர்கள் இங்கே இருக்கின்றனர். 108 கணபதிகள் ஒரே கோவிலில் காண்பது இங்கு மட்டுமே. தொடர்கிறார் சுளுக்கு தீர்க்கும் விநாயகர். பொதுவாக ஜனங்களுக்கு கைகளில், கால்களில், கழுத்தில், இடுப்பில் சுளுக்கு என்ற வலி வருவது சகஜம். எண்ணெய் தடவி வெந்நீரால் ஒத்தடம் கொடுத்தால் அது தீரும். திருவண்ணாமலை தலத்திலிருந்து 25 கிலோமீட்டர் தூரத்தில் மணவார்பேட்டை என்கிற தலத்தில் சுளுக்குத்தீர் விநாயகர் தெருவில் ஓர் விநாயகர் கோவில் உள்ளது. 100 வருடத்திற்கு மேலானதாம். ஒருவனுக்கு கை கால்களில் சுளுக்கு வந்து மிகவும் அவஸ்தைப்பட்டான். பல பேர்கள் வைத்தியம் செய்தும் வலி தீரவில்லை, தாழ முடியவில்லை. ஆக தான் இருந்த தெருவில் இருந்த சிறிய விநாயகரிடம் மிகவும் வேண்டினான். 4 நாட்களில் அதிசயமாக குணமாகியது. இந்த விஷயம் மற்றவர்களுக்கும் தெரிய அவர்களும் அவ்வப்போது இந்த உபாதை தீர விநாயகரை வழிபட்டனர். ஆகையால் இவர் பெயரே சுளுக்கு தீர்க்கும் விநாயகர் என ஆயிற்று. தெருவின் பெயரும் அதுவாகவே ஆகிவிட்டது. நிறைவாக வருகிறார் புழுங்கல்வாரி பிள்ளையார். ஆண்டாள் பிறந்த வில்லிபுத்தூரில் ஆண்டாள் பவனி வரும் ரதவீதி வடக்கு கிழக்கு வீதி சந்திப்பில் கல்கோட்டை போன்ற ஒரு பிள்ளையார் கோவில் உள்ளது. 800 வருடங்களுக்கு முந்தையது. கும்பாபிஷேகம் நடந்து புது பொலிவுடன் விநாயகர் விளங்குகிறார். அவரின் வினோதமான பெயர் புழுங்கல்வாரி பிள்ளையார். ஒரு சமயம் இந்த ஊரில் கடும் பஞ்சம், மழை பெய்யவில்லை, பயிர் ஏதும் விளையவில்லை. மக்கள் மிகவும் அவஸ்தைப்பட்டனர். இந்த பிள்ளையார் கோவிலை அன்றாடம் பூஜித்து வந்த குருக்கள் தன்னுடைய வீட்டிலும் கோவிலிலும் கடவுளுக்கு நிவேதனம் செய்வதற்கு பிடியரிசி கூட இல்லை என்று மிகவும் மனம் வருந்தினார். குருக்கள் மிகவும் மனம் நொந்து கணநாதா, ஞானசம்பந்தர், சுந்தரர் இவர்களுக்கெல்லாம் பசி என்ற பொழுது நீயே வினோதமாய் அன்னதானம் செய்திட வழிவகுத்தாய். இங்கு ஒரு உபகாரம் செய்யக்கூடாதா என்று நெக்குருகி வேண்டினார். பக்தனின் பக்திக்கு இறங்கினார் பரமதயாள விநாயகர். ஒரு நாள் இரவு குருக்களின் கனவில், இனிமேல் தினமும் காலையில் 2 மரக்கால் புழுங்கலரிசி மூட்டை கோவில் கற்பகிரகத்தில் இருக்கும், சாதம் வடித்து எனக்கு நிவேதனம் செய்து மற்ற ஏழைகளுக்கும் விநியோகம் செய் என்றாராம். அர்ச்சகர் மனம் குளிர்ந்து அவ்வாறே செய்து வந்தார். ஏழை மக்களும் வயிறார அன்னம் புசித்தனர். அடுத்த கிராமத்தில் இருந்த சிலர், ஊரிலேயே பஞ்சம், உனக்கு மட்டும் எவ்வாறு தினமும் அரிசி என்று அர்ச்சகரை நையப்புடைத்தனர். அக்கோவிலில் அன்றைக்கு தேவையான ஒரு மூட்டை அரிசி இருந்தது. அர்ச்சகர் நடந்த உண்மையை கூறினால் அவர்கள் நம்பவில்லை. அவர் அடி பொறுக்க முடியாமல் பிள்ளையாரையே வேண்டினார். பக்தனின் வேண்டுதலுக்கு இணங்கிய பிள்ளையார் அசரீரியாக, அர்ச்சகரை அடிக்காதீர்கள், அவரது வேண்டுதலால் நாமே தினமும் படியளக்கிறோம் என்றார். அறிவிலிகள் வியந்து மன்னிப்பு கேட்டு விநாயகரை வணங்கினர். இதனால் விநாயகர் பெயரும் புழுங்கல்வாரி பிள்ளையார் என ஆயிற்று. அந்த அர்ச்சகரின் வாரிசுகளே இன்றும் கோவிலில் ஆராதனை செய்கிறார்கள். அச்சமில்லை, அமுங்குதல் இல்லை, நடுங்குதல் இல்லை, நாணுதல் இல்லை, பாவமில்லை, பதுங்குதல் இல்லை, ஏது நேரினும் இடர்பட மாட்டோம், அண்டம் சிறிதானால் அஞ்ச மாட்டோம், கடல் பொங்கி எழுந்தால் கலங்க மாட்டோம், யார்க்கும் அஞ்சோம், எப்பொழுதும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்பொழுதும் அஞ்சோம், வானமுண்டு மாரியுண்டு, ஞாயிறும் காற்றும் நல்ல நீரும் தீயும் மண்ணும் திங்களும் மீன்களும் உடலும் அறிவும் உயிரும் உளவே, தின்ன பொருளும் சேர்ந்திடப் பெண்டும் கேட்கப் பாட்டும் காணநல் உலகும் கலித்துறை செய்ய கணபதி பெயரும் என்றுமெங்குளவாம். சலித்திடாய் ஏழை நெஞ்சே வாழி நேர்மையுடன் வாழி, வஞ்சகக் கவலைக்கு இடம் கொடேல், மன்னோ தஞ்சமுண்டு சொன்னேன் செஞ்சுடர் தேவன் சேவடி நமக்கே என்ற மகாகவி பாரதியாரின் விநாயகர் நான்மணி மாலையின் விநாயகர் அகவலை போற்றி இன்றைய நிகழ்வு இனிதே நிறைவு பெறுகிறது.
நாளையும் விநாயகரின் வினோத லீலைகளை நாம் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ காணாபத்யம் நிகழ்வில் திசை மாறிய பிள்ளையார், விநாயகரும் வியாச காசியும், ஒரே கோவிலில் 108 பிள்ளையார்கள், சுளுக்கு தீர்க்கும் விநாயகர் மற்றும் புழுங்கல் வாரி பிள்ளையார் குறித்த செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.